எல்லாரும் சொல்றாங்க சிவபுராணம் படிக்கணும், சிவபுராணம் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
<laughs>
இது என்ன புராணம் அப்படின்னு இருக்கே, இது எதனால புராணம்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க, என்ன காரணம்?
சிவபுராணம்னா பொதுவா ஜென்ரலா நீங்க ஆரம்பிக்கும் போது மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம்னும் பொழுது அது சிவபெருமானுடைய பழமை எவ்வளவு ஒரு முதன்மையானவர் அப்படின்றத விளக்கக்கூடிய சிவபெருமானுடைய தன்மைகள், அவர் யார், நமக்கும் அவருக்கும் உள்ள சம்பந்தம் யாது, எதனால் நாம் அவரை வழிபட வேண்டும், வழிபட்டால் ஏற்படக்கூடிய நன்மைகள், இவற்றை அனைத்தையும் எப்படி ஆகம விஷயங்கள் எல்லாம் ஒரு சாராக நமக்கு அளித்திருக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள்.
ஓ. ம். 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 ஓ.
அதனாலதான் திருவாசகத்தை அதை எவரொருவர் கேட்கிறார்களோ அந்த மனசு வந்து தானாகவே உருகிவிடும் என்று கூறுவார்கள்.
ம். ம். ம்.
திருவாசகத்துக்கு உருகாதார் எந்த வாச்சகத்துக்குமே உருக மாட்டான்னு சொல்லி சொல்லுவா.
திருவாசகம். ம். ம்.
அது போன்று இந்த சிவபெருமானுடைய பழமையை போற்றக்கூடிய புராணம்னு பேரு.
ம்.
பொதுவா 18 புராணங்கள்ல சிவபுராணம்னு ஒண்ணு இருக்கு, அது சிவபுராணம்.
ஆ. ஓ.
18 புராணங்கள் நம்ம வியாசர் அருளிய 18 புராணங்கள்ல சிவபுராணம்னு இருக்கு.
ஆமா, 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 ஆமா.
அது பொதுவாக சிவபுராணம்னு அது இருக்கு.
ம். ம்.
நம்ம தமிழ்ல சொல்லக்கூடிய சிவபுராணம்னு பொதுவா சிவபுராணம் பாராயணம் பண்ணோம் அப்படின்னாலே ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய சிவபுராணம் திருவாசகத்தில் முதல் தோத்திரமாக அது அமைகிறது.
ம். ஓகே. Okay, okay, okay. ஆக்சுவலா இது எழுதியிருக்கிறாரு ஒரு அற்புதமான அது பாடல். நான் பார்த்து தான் எனக்கு படிக்க வரும், எனக்கு இன்னும் மனப்பாடம் ஆகலை எனக்கு. ஆனா அதை சொல்லும் போதே நமக்குள்ள என்ன ஆகும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வைப்ரேஷன் அப்படியே ஏறும்.
<laughs>
அது நல்லா ரொம்ப அருமையா இருக்கும். அதுவும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து நின்று அதை பாராயணம் பண்ணோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். மாணிக்க வாசக சுவாமிகள் இதை எழுத வேண்டிய காரணம் என்ன? இதை எந்த தருணத்துல எழுதினார்?
அது திருப்பெருந்துறையில இருக்கும் பொழுது இதெல்லாமே அனுபூதிங்க ஐயா. இது அனுபூதி. இப்ப கந்தர் அனுபூதி நம்ம பார்த்திருக்கோம். அருணகிரிநாத சுவாமிகள் அவருடைய கந்தர் அனுபூதினா அனுபூதினா எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம்.
ம். ம்.
அதை வெளிப்படுத்தக்கூடியது என்னன்னா அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். என்ன காரணம் என்றால் அந்த ஒரு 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 ஆனந்தத்தில் இருந்தார்கள்.
ம். ம்.
ஆனந்தத்தில் இருக்கும் பொழுது பொதுவாக ஆடுவார்கள், பாடுவார்கள், அழுவார்கள்.
ம். ம்.
நீங்க அழுக வரும், ஆனந்தத்திலேயே அழுக வரும். நீங்க ரொம்ப ஆனந்தமா இருந்தாலும் அழுக வரும்.
ம். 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 புரியுது.
அந்த ஆனந்த பாஷ்பம் என்று கூறுவார்கள்.
ம். ம்.
அந்த அந்த ஆனந்த அனுபவத்தில் அவர்களிடம் இருந்து வந்த வார்த்தைகள் இவை.
ஓ.
இது தனியா எழுதணும், என்னுடைய பெயர் வரணும் அப்படின்னா இல்லை.
ம்.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவோ நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதியிருக்கா.
ம்.
ஒரு 1500 1000 அந்த ஆண்டுகள் வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்புறம் அதற்கு முன்னாடி அந்த எழுதின ஒரு கிரந்தம், இப்ப நேத்திக்கு நம்ம எழுதின விஷயம் அந்த பேப்பர் எங்கன்னு தெரியல,
ம். ம். ஆ.
போன்ல போட்டோ வச்சிருக்கோம், எங்க வச்சிருக்கோம்னு சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல, கம்ப்யூட்டர்ல போட்டிருக்கோம், ரிட்ரீவ் பண்ண முடியல, ஹார்ட் டிஸ்க் போயிடுறது.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும் இதை பற்றி எல்லாம் நாம் பேசுகிறோம் என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை அந்த வார்த்தைகள்.
ம்.